om muruga, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் நான் சத்தியமிட்டு சொல்றேன். இப்போது இதை கேட்டு முடிச்ச 10 நிமிஷத்துல நீயே முகமகிழ்ந்து எனக்கு நன்றி சொல்லும்படி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. அதன் பிறகு உன் வாழ்க்கை எல்லா வளமும் நலமும் நிறைஞ்சதாக மாறிடும். அதன் பிறகு நீ எல்லாரிடத்திலும் எப்போதும் அன்பை மட்டுமே செலுத்தக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். வசதி வாய்ப்புகள் வந்துருச்சுன்னு அதிகாரம் செலுத்த நினைத்தால் அது உன் மீது வெறுப்பை உண்டாக்கிவிடும் என் செல்வமே. வெறுப்பு என்பது உறவுகளையும் ரெண்டாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள். எல்லா உறவுகளிடமும் எப்போதும் அன்போடும் பாசத்தோடும் எளிமையோடும் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீ விரும்பிய இடத்தில் உனக்கு பிடித்த மனிதர்களிடத்தில் நீ எப்போதும் அன்பையே விதையாக போட்டு வைத்தால் என்றாவது ஒரு நாள் அவர்கள் அதை புரிந்து கொண்டு உன்னிடம் நல்லபடியாக பழகுவாங்க. நல்லது கெட்டது எதுவென்று உன் புத்திக்கு நீதானே சொல்லி திருத்த வேண்டும். மற்றபடி மற்றவர்களிடம் நீ வெளிப்படுத்தும் சொற்கள் எல்லாம் மனம் நோகும்படி எந்த விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது. நீதான் உன் வாய்கள்ல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள்ல நல்ல வார்த்தைகளை பேசி மற்றவர்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். நல்லது கெட்டது எதுவென பிரித்தறியக்கூடிய, பகுத்தறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருக்க பழகு. இறக்கப்பட்டதுனால நீ ஏமாந்து போயிருக்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீ ஒருபோதும் தாழ்ந்து போய்விட மாட்டாய் என் செல்வமே. உன்னை ஏமாற்றுபவர்களும் இப்போது வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் கடைசி வரை இப்படியே அவர்கள் சாதித்து விட முடியாது. அவர்கள் உன்னை ஏமாற்றியதற்கான தண்டனையை நிச்சயமாக பெறத்தான் போகிறார்கள். நிலையில்லாத இந்த மனித வாழ்வில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறத உணராமல தானே பல பேர் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்தவர்களும் தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும்ன்ற உண்மையை புரிஞ்சவங்களும் அமைதியாக இருக்காங்க. உணராதவர்கள் தானே ஆர்ப்பரித்து ஆட்டம் போட்டு ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள். நீ உன் வாழ்க்கையால வாழ்நாள்ல வாழும் வரைக்கும் யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ பழகு என் செல்வமே. நீ கஷ்டப்படுறதையும் நீ வருத்தப்படுறதையும் நினைச்சு யாராவது சிரிச்சாங்கன்னா அதை அப்படியே விட்டு விடு. ஆனா ஒருபோதும் நீ யாருடைய மனமும் வேதனைப்படும்படி சிரித்து விடாதே என் செல்வமே. உன்னால் பிறருக்கு வலியும் வேதனையும் இல்லாமல் நீ வாழ்ந்தாலே அதற்குண்டான நன்மையை பலனாக நான் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுப்பேன். நீ இழந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். என் மீது பக்தியோடும் இறை நம்பிக்கையோடும் இருக்கிற நீ எதை இழந்தாலும் அதை இன்னொரு வடிவத்தில் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, எதையும் யோசிக்காமல் அடுத்த நொடியே தானாக எழுந்து நின்றுவிடு என் செல்வமே. ஐயோ விழுந்துட்டனேன்னு கூச்சல் மட்டும் போட்டுடக்கூடாது. ஏன்னா நீ எப்போது விழுவாய் அதை கொண்டாடலாம் என ஒரு கூட்டமே இங்கு காத்து கொண்டு இருக்கிறதல்லவா?
உனக்கு துரோகம் செய்பவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை என்னிடம் விட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல மிக கொடூரமாக பழிவாங்க இங்கு யாராலும் முடியாது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களிடம் நீ என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு யோசிச்சு பழிவாங்க யோசிச்சினா அது உனக்கே கெட்டதாக முடிந்துவிடும் அல்லவா? மொத்தத்துல உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு உண்டான தண்டனையை நான் பார்த்துக்கிறேன். நன்மை செய்வதற்கு உண்டான வேலைகளை மட்டும் நீ பாரென்று சொல்கிறேன். எத்தனை முறை யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்ற யோசிக்காதே. ஏன்னா அவரவர்கள் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் உண்டான பலனை அவரவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். நேர்மையோட வாழும் நீ ஒருபோதும் தோற்று போகவும் கூடாது, தண்டனையை அனுபவிக்கவும் கூடாது. உனக்கு வரும் துன்பங்களுக்கெல்லாம் நீ மட்டுமே பொறுப்பாளி கிடையாது என்பதை புரிந்து கொள். ஏன்னா இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்தும் காரணத்தோடு தான் நடக்கிறது. அதை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும் என் செல்வமே. உனக்கு வழி கொடுத்த மனிதர்களை மறந்து மன்னித்து விடு. உனக்கு கெடுதல் செய்த மனிதர்களை மறந்து கடந்து போய்விடு. விட்டு கொடுத்து போறதும் இறங்கி போறதும் அனுசரிச்சு போறதும் தவறே கிடையாது. ஆனா நீ விட்டு கொடுத்து போறங்கிறத புரிஞ்சுக்காத மனிதர்களிடம் போய் அதை செய்ய வேண்டாம். யாராக இருந்தாலும் உன்னுடைய அருமை பெருமையை புரிந்து கொள்ளும்படி நீ நடந்து கொள்ளேன் செல்வமே. அப்படி உன்னை பற்றி உணராத, உன்னுடைய அருமை பெருமையை தெரியாத மனிதர்களிடம் நீ விட்டு கொடுத்து போனா அவங்க மீண்டும் மீண்டும் உன்னை காயப்படுத்தத்தான் செய்வார்கள். அதனாலதான் சொன்னேன், எப்போதும் எண்ணத்தில் உறுதியோடும் தெளிவோடும் தைரியத்தோடும் உன்னுடைய எண்ணங்களை நீ அமைத்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான நல்வழியில் நீ ஜெயித்தே தீருவாய். உன் சிந்தனைகளை மட்டும் சிறகடிக்க விடாதே. ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. யாரையாவது சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களையே கேலி செய்து விடாதே. யாரையாவது மகிழ்விக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு கஷ்டத்தையும் கவலைகளையும் கொடுத்து விடவும் வேண்டாம். சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம் அல்லவா? எப்போதும் யார் மனமும் கஷ்டப்படாத அளவிற்கு எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனது செயல்கள் இருக்கட்டும். எப்போதும் உண்மையே பேசக்கூடிய ஆளாக நீ இரு. யாராவது வந்து உதவின்னு கேட்டா உன்னால முடிஞ்சதை அவங்களுக்கு செய். இந்த இரு வழிகளிலும் நீ என்னுடைய சந்நிதியை அடைவாய் என் செல்வமே. உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்தே தீருவேன். அதை ஏற்றுக்கொண்டு மகிழ்வதும் வேண்டாம் என புலம்பி அழுவதும் உன் கைகளில் தான் இருக்கு. ஆனா அதுக்கு பதிலா நீ என்ன செய்யலாம் தெரியுமா? எது கிடைச்சாலும் உன் வாழ்க்கையில என்ன வந்தாலும் அதை நான் தான் உனக்கு கொடுக்கிறேன்னு அதை ஏற்றுக்கொண்டு மகிழ்வோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நிச்சயமா உனக்கான நல்லதைத்தானே நான் செய்வேன்.
சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல நீ என்னை தவிர வேறு யாரிடமும் உண்மையான அன்பை எதிர்பார்க்க முடியாது என் செல்வமே. எல்லாருமே அவங்கவங்க தேவைக்காக அவங்கவங்க குடும்பத்துக்காக வாழக்கூடிய மனிதர்களாக மாறிவிட்டார்கள். அவங்க கிட்ட போய் அவங்க எனக்காக அது செய்யல இது செய்யல நீ எதிர்பார்த்தால் அது எப்படி சரியாக வரும்? கடவுள் ஒருபோதும் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டும்தான் தருவார். அந்த வாய்ப்புகளை வரமாக ஆக்கிக்கொள்வதும் சாபமாக மாற்றிக்கொள்வதும் உன் கைகளில் தான் இருக்கு. நான் என்ன செஞ்சாலும் அதை உன் நல்லதுக்காக தான் செய்கிறேன்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்தும்படி எந்த விஷயத்தையும் உன் வாழ்வில் நடத்த நான் விடமாட்டேன் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள அதையும் தாண்டி ஏதாவது ஒரு கவலையோ வருத்தமோ இருந்தா அதை என்கிட்ட வந்து சொல்லி அழுகு. அதை விட்டுட்டு நீ ஏதாவது மனிதர்களிடம் போய் சொல்லி அழுதால் அதை அவர்கள் பொழுதுபோக்காகத்தான் நினைப்பார்கள். உன் அருமை பெருமை தெரியாத மனிதர்களிடம் போய் நீ கண்ணீரை காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவன் என்னிடம் காட்டிவிடு. நிச்சயமா உன் கண்ணீருக்கான பலனை மிக பெரிய அளவில் நான் தருவேன். உன்னுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு? நீ என்ன செய்யலான்னு திட்டம் போட்டு வச்சிருக்க? உன் வாழ்க்கை எப்படி முன்னேற்ற பாதையில் போகப் போகிறது என்பதை நீ இங்கு யாருக்கும் சொல்ல வேண்டாம். ஏன்னா இங்க நீ நல்லா இருக்கணும்னு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்கள் தானே அதிகமாக இருக்காங்க. நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் தான் வந்து சேரும். அதற்கு பதிலாக நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்து பார். நிறைய வாய்ப்புகள் உன் கண்ணெதிரேயே தோன்றும். எதிர்காலத்தை நினைச்சு நீ கலங்கும் போதெல்லாம் உன் மனசுல நினைச்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இதுவரை உன் வாழ்க்கையை வழி நடத்திய நானு இனிமேலும் உனக்கு துணையாய் இருந்து வழி நடத்துவேன். உன் எதிர்காலத்தில் உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறி நல்ல விஷயங்கள் தானாக நடக்கும் என்பதில் நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ நீயாக இருந்தா எந்த பிரச்சனையும் உனக்கு வராது. ஆனால் தன்னிலை மாறும்போதுதானே அதனால் அதிக விளைவுகள் ஏற்படுகிறது. நன்மையோ தீமையோ உன் வாழ்க்கைக்கான முடிவை என் கையில் விட்டுவிடு. நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் நல்லதாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். அதையும் தாண்டி யாராவது உன்னை நிராகரிப்பு செய்தாலும் அதை கண்டு மனம் உடையாதே என் செல்வமே. உன்னை யாராவது தூக்கி எறிந்தால் அதே இடத்தில் நான் வந்து நின்று உன்னை மேலே தூக்கி விடுவேன் என்பதை புரிந்து நடந்து கொள்.